என்னது, யாரும் நிக்கிற மாதிரியே இருக்குது. உருவம் மட்டும் தான் தெரியுது, யாரு என்னன்னு ஒண்ணுமே தெரியல. பகலையே நமக்கு சரியா கண்ணு தெரிய மாட்டேங்குது, இந்த ராத்திரியில என்ன தெரியுது? யாருப்பா அது? யாரு அங்க நிக்கிறது? என்னது, ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறாங்க, எந்த சத்தத்தையும் காணோம். நம்ம கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதா? ஏதாவது மரம் மட்டா செய்யறது அப்படி நமக்கு தெரியுதோ? ஏதாவது நல்லலோ என்னமோ. ஆளுங்க யாராவது வந்திருந்தா பேச்சு கொடுத்துருப்பாங்களா? ஒருத்தரும் பேசலையே. சரி, நமக்கு தான் கண்ணும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. போ, ஏதாவது நல்லதா தான் இருக்கும். சரி, நாம படுக்கலாம். என்ன என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு என்னமோ சத்தமெல்லாம் கேட்குது. யாரும் நிற்கிற மாதிரி இருக்குது, ஏதோ சத்தமும் கேட்குது. ஓ, யாரு என்னன்னு கேட்டாலும் பேச மாட்டேங்கிறாங்க. சரி ஓ, நாம படுக்கலாம். அதான் கையில தான் குச்சி வச்சிருக்கிறோமே, நம்ம கிட்ட யார் வர போறா? யாரும் ஓடுற மாதிரி தெரியுது. ஆட போ, ஏனமோ இருந்து போ. நம்மளை வந்து என்னத்தை பண்ணிட்டு போறாங்க? நாம் தூங்கலாம் போ. நாமளே இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறோம், நமக்கு என்ன போ. எவன்டா அது காட்டுக்குள்ள எவன்டா வந்திருக்கிறானா ஏதாச்சும்? ஆ, எவனும் பேச மாட்டேங்கிறான். போ, நாளைக்கால உள்ளேயே படுத்துக்கோ. வெளியே வந்து படுக்கல காத்தாரன்னு பார்த்தா அது என்னமோ என்னென்னமோ சத்தம் கேட்டுட்டு இருக்குது. ஓ, நாளையிலேருந்து வீட்டுக்குள்ளேயே படுத்துக்கலாம். இது என்ன சின்ன பிள்ளை எங்கே போன இந்த நேரத்தில் எந்திரிச்சு? பகல தான் ஊர் சுற்றி இருக்கிறான்னு பார்த்தா ராத்திரி நேரமும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாளா? ஆ, இவ எதுக்கு வெளியே வந்திருக்கிற இந்நேரத்துக்கு? இவளா இரு சொல்ற, இருடி வர்றேன்.
என்ன இந்த அத்தை இந்த ரூமுக்கு தானே வந்தாங்க, உள்ளே வந்து பார்த்தா அவங்கள காணோம். அதுக்குள்ளே எங்கே போனாங்க ஒன்றுமே தெரியலையே.
அடியே சின்ன புள்ள.
ஐயோ, இந்த மனுஷன் வேற வர்றாரு. என்னய்யா தூங்கலையே சின்ராசு?
அடியே, நான் தூங்குறது இருக்கட்டும், நீ என்னடி நடுஜாமத்துல எந்திரிச்சு என்ன பண்ணிட்டு இருக்கிறா? ஆமா, இங்க எதுக்கு வந்தா?
அது ஒன்றும் இல்லையா சின்ராசு, நான் எந்திரிச்சு தண்ணி குடிக்கலான்ட்டு வந்தேனா பார்த்தா அத்தை ஏதோ இந்த பக்கம் வந்துட்டு இருந்தாங்க. சரி கதவெல்லாம் திறந்து சத்தம் கேட்டுச்சா, நானும் பின்னாடியே வந்த பார்த்தா அத்தை இங்கே காணோம். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கிறேன். எங்கே போனாங்க என்னன்னு தெரியல.
அம்மா எதுக்கு இங்க வர்றாங்க? அவங்க ரூம்ல தான் இருப்பாங்க. இந்த ரூம் பூட்டி தான் கிடக்குது, இங்க எதுக்கு வர்றாங்க இந்நேரத்துக்கு? நீ ஏதாவது வந்து ஏதாவது பார்த்துட்டு இருந்தியா? உடனே அம்மா வந்தாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது மாத்தி பேசுற. போ, உள்ளதான் இருப்பாங்க.
யோ சின்ராசு, புரியாம பேசாதியா. நான் தான் பார்த்தேனே அத்தை இங்கே வந்ததை. நானும் பின்னாடியே வந்த, திடீர்னு உள்ள வந்து பார்க்குற அத்தை காணோம்.
அடியே, தூக்கத்துல ஏதாவது கண்ணா கண்டுட்டு உளறிட்டு கிடக்காத. அம்மா இங்க எல்லாம் இந்நேரத்துக்கு வரமாட்டாங்க.
என்னையா நீயும் நம்ப மாட்டேங்கிற?
பேசாம வாடி, தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குதே என்னமா போ. நானும் தெரியாதனமா எல்லாம் கட்டிட்டு உன்னை எல்லாம் வச்சு டிம்சையா இருக்குது எனக்கு. வா.
அடப்பாவி மனுஷா, மனசுக்குள்ள இருக்கிறதால எப்படி வெளியே வருதும் பாரு. உங்க அம்மா தான் இப்படி போனாங்க, நானும் பார்த்தேன், சட்டன் காணோம். ஐயோ கேட்டேன் நான் தூக்கத்துல நடக்கிறேனாமா.
வாடி, என்ன புலம்பிட்டு இருக்கிற?
ஆமாய்யா, எது சொன்னாலும் நம்பாமையே இருந்தா அப்புறம் புலம்பாம என்ன பண்றது?
அடியே சின்ன புள்ள, அங்க யாரும் நிக்கிற மாதிரி இருக்குதுல்ல?
அட ஆமாய்யா, இப்போ யாருன்னு பாரு போ.
ஏ சின்ன புள்ள, நீயே போய் பாருடி.
யோ ஏயா நீ தானே முன்னாடி இருக்கிற, போய் பாரு போ யாருன்னு, இல்லாட்டி கூப்பிட்டு பாரு.
கூப்பிடுறதா? யாருன்னு தெரியாம எப்படிடி கூப்பிடுறது? ஏ நீயே போய் பாரு சின்ன புள்ள, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குதுடி.
இப்போதான் வீராப்பா பேசுனா என்னையா பயம், போய் பாரு, நான் தான் பக்கத்துல தான் இருக்கிறேன்.
ஏன் அதுக்கு இல்லை சின்ன புள்ள, ஏதோ முக்காடெல்லாம் போட்டுக்கிறாங்க, மூஞ்சியெல்லாம் மறைஞ்சிருக்குது, அதுதான் யாருன்னு தெரியலையே.
ஏயா முக்காடு போட்ட என்ன, போ.
ஏ வாடி சின்ன புள்ள, இங்க பக்கத்துல வா. என்ன அவ்வளவு தூரமா நிக்கிற, கிட்டக்க வா.
எனக்கு கிட்ட வரதா? வீட்டில் ரூம்ல இருந்தாலே கிட்ட வந்தா இழுத்து போத்திட்டு படுத்து தூங்குறவன் இன்னைக்கு ரோட்டுக்கு வந்து கிட்டவா கிட்ட வாங்குறேன். இந்த ஆளையெல்லாம் வச்சுட்டு என்னதான் பண்றது, சரியான பயந்தாங்கோலியா இருக்கிறாவே.
ஏ பா சின்ன புள்ள, நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், இவ பாட்டுக்கு அங்கேயே நின்றுட்டு பெணாத்திட்டு இருக்கிறா. சீக்கிரம் வாடி.
என்னய்யா வந்துட்டேன். யோ ஏன் யா பின்னாடி ஓடி வந்துட்ட?
பாரு பாரு, நீயே யாருன்னு பாரு.
யோ சின்ராசு, சரியான அழுதையா நீ, என்ன கோத்துறதுலயே குறியா இருக்கிறியே, உன்ற உசுரெல்லாம் அவ்வளோ பத்திரமா?
ஏ, அது இல்லடி, யாரும் லேடிஸ் நினைக்கிற, யாருன்னு பாரு நீயே.
ஸோ சரியான தொட நடிங்கியா நீ.
நீ என்ன வேணா சொல்லு, அது யாருன்னு பாரு. முக்காடால போட்டுட்டு நிக்கிறாங்க பாரு.
இரு இரு பார்க்குற, பறக்காத. யாருமா நீ, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? Hello hello excuse me.
யாவடி அது?
ஹலோ யாரு முக்காடு போட்ட பொம்பளை? அந்த முக்காடு கொஞ்சம் எடுங்க. யாரு இந்நேரத்துக்கு எதுக்கு இங்க நிக்கிறீங்க?
ஓஹோ இவளா?
ஏ ஏ என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிற? ஏதாவது பண்ணிட போகுது நீ.
யோ சுமாரியா, யாருங்க நீங்க, இங்க எதுக்கு நிக்கிறீங்க நைட் நேரத்துல? ஐயோ அத்தா நீங்களா? நீங்க என்ன இப்படி முக்காடு மேல முக்காடு போட்டுட்டு இங்க என்ன நடுஜாமத்துல நின்னுட்டு இருக்கிறீங்க?
அடா அம்மாவா? அம்மா பார்த்து தான் நான் இவ்வளவு நேரம் பயந்துட்டு இருந்தேனா?
அது இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் என்ன இந்த நேரத்துல நீங்க வெளிய என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க தூங்காம?
ஆ நீங்க எதுக்கு இங்க வந்தீங்கன்னு முதல்ல அதை சொல்லுங்க.
என்னடி கூட கூட பேசிட்டு இருக்கிற? நான் நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்தீங்கன்னு கேட்டா நீ திருப்பி என்னையவே கேக்குறியா? என்னடா சென்றாசி இதெல்லாம்?
அம்மா அது வந்து
அத்தா நீங்க என்ன பேச்ச மாத்திட்டு இருக்கிறீங்க? நீங்க எதுக்கு வந்தீங்களோ அதுக்கு தான் நாங்களும் வந்தோம்.
என்னடி சின்ன பிள்ளை சொல்லிட்டு இருக்கிற?
தண்ணி குடிக்கலான்னு எந்திரிச்சு வந்தா நீங்க எங்கேயோ வெளியே வந்துட்டு இருந்தீங்க. உங்க பின்னாடியே வந்து திடீர்னு உங்களை காணோம்.
ஆமாம்மா, நானும் சின்ன புள்ளை எங்கேயோ போறான்னு நினைச்சிட்டு இந்நேரத்துக்கு அவ எங்கடா போறான்ட்டு அவ பின்னாடி வந்தா. பார்த்தா அவ உங்களை தேடி வந்திருக்கிறோம், நானும் இவ எங்க போறான்னு இவ பின்னாடி வந்துட்டோம். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தா நீங்க இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க. ஏமா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க தூங்காம நீங்க?
அது ஒண்ணுமில்லடா சென்றாசு, நானும் தூங்குறதுக்கு தான் போனேன். சரி இது குளிர் காத்து கொஞ்சம் வீசுது ஜன்னல் வழியில அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் சாத்தலான்ட்டு போனா யாரும் நிக்கிற மாதிரியே இருந்தது. சரி அதான் வெளியே வந்து பார்த்தா ஒருத்தரையும் காணோம். சரி எங்க ரோட்டுக்கு ஏதோ வந்துட்டாங்களான்ட்டு அப்படியே பின்னாடியே வந்த கொஞ்சம் தூரம் பார்க்க ஒருத்தருமே காணோம். அங்க வீட்டுக்கிட்ட ஏதோ சுத்தி சுத்தி நடந்து வந்த மாதிரியே இருந்தது. அதான் என்ன ஏதுன்னு பாக்கறதுக்கு வந்தேன்.
என்னத்த சொல்றீங்க? நீங்க வேற ஏதாவது பீதி கிளப்பி விட்டுட்டு இருக்காதீங்க அப்பப்போ.
ஏண்டி நான் என்ன சொன்னேன்? நான் பார்த்ததை சொன்னேன். ஜன்னல் கிட்ட ஏதோ ஒன்று உருவம் நின்ன மாதிரியே இருந்தது. சரி யாரோ வந்திருக்கிறாங்களே என்னமோ இந்நேரத்துக்கு யாரோட வந்திருப்பாங்கன்ட்டு வாசப்படி கதவை திறந்து வந்து பார்த்தா ஒருத்தரையும் காணோம். சரி கேட் வச்சு திறந்து வெளியே வந்து பார்த்தா அங்கேயும் ஒருத்தரும் காணோம். சரி அதான் அப்படியே நின்றுட்டு எங்கேயாச்சும் பக்கத்துல எங்கேயாச்சும் இருக்கிறாங்களா என்ன, யார் வந்தா யார் வேணா ஒண்ணுமே தெரியல. நான் யாரும் வந்த மாதிரியே இருந்ததுடி.
ஏமா அதுக்காக தனியா இந்நேரத்துக்கு இவ்வளவு தூரம் வந்துட்டீங்களா வீட்டுல இருந்து?
யோ சின்ராசு, என்னையா பேசிட்டு இருக்கிற? வீட்டுல இருந்து இவ்வளோ தூரமா? யோ ரெண்டு எட்டு வச்சா வீடியா? இவங்க அம்மா கேட்டுக்கு வெளியே தான் நிற்கிறாங்க. என்னமோ இவ்வளோ தூரம் வந்துட்ட மாதிரி. ஐயோ என்னாலயா நீ?
இல்ல சின்ன புள்ள, இருந்தாலும் வெளியே நிக்கிறாங்களா அதுக்கு தான் சொன்னேன்.
நல்லா சொன்னா போயா. சரி அத்தா, அப்போ ஒன்றும் இல்லையில, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
என்னமோ தெரியலடி சின்ன புள்ள, மனசு என்னமோ கருக்கு கருக்குங்குது, என்னன்னு தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ள போனா அது ஏதோ நடந்த மாதிரியே இருந்தது உண்மையிலேயே. பார்த்தா அப்புறம் ஏதோ சத்தம் கேட்டுச்சு. அதுக்கு தான் கதவு திறந்து வந்து பார்த்தா வெளியே ஒன்னத்தையும் காணோம், கண்ணுக்கு ஒன்றும் தென்படல. சரி வா போலாம்.
நல்ல வேலை கண்ணுக்கு ஒன்றும் வரலையில, அப்புறம் என்ன கவலை, வாங்க நிம்மதியாக இருக்கலாம். வேற ஏதாவதுன்னா என்ன பண்ணுறது?
அது இல்லடி சின்ன புள்ள, என்னமோ மனசுக்குள்ள எல்லாம் ஏதோ ஒரு சங்கடமா இருக்குதுடி, என்னன்னு தெரியல, என்னன்னு பார்க்கணும். சரி நாடா, இங்க நின்று என்ன பண்றது இந்நேரத்துக்கு? ஆனா ஏதோ ச- சத்தம் கேட்டுட்டே இருந்தது, என்னமோ ஜலக்கு ஜலக்குன்னு. அப்புறம் பார்த்தா அதுக்கு இதுக்கு ஓடுற மாதிரியே இருந்தது. எப்பவும் இந்த மாதிரி எல்லாம் சத்தம் கேட்காது.
எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே கேட்கவே இல்லாத்தா. நீங்கள் போட்டுக்கிற முக்காடை பார்த்து தான் உங்கள் பையனை பயந்துட்டாரு.
அ- அப்புறம் முக்காடு போட்டுட்டு வராம என்ன பண்றது? சரி சரி நடா நடடா சென்றாசு நடா.
அதுக்காக இத்தனை முக்காடை போட்டிருப்பீங்க?
அதுக்கேண்டி சரி வா போலாம். இந்நேரத்துக்கு இங்க நின்று பேசிட்டு போகணுமா? வா வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம்.
ஆ சரிங்க அத்தா. யோ நடையா சென்றாசு, அதான் அது வேற யாரும் இல்லை, உங்கள் அம்மா தானே. இனி என்ன பயம், அப்படியே வேலை வரத்து போய் நிற்கிறா. நட நட.
அதுக்கு இல்ல சின்ன புள்ள, ஏமா நெசமாவே அந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சாமா? ஏதோ ஓடுன மாதிரி எல்லாம் இருந்ததா?
அட ஆமாடா சென்றாசு, அப்புறம் நான் என்ன ஒய்யா சொல்ல போறேன்? எனக்கு நல்ல சத்தம் கேட்டுச்சு பாரு.
ஜன்னல் கிட்ட போனது நீங்க பாத்தீங்களாமா?
அட ஆமா, அந்த ஜன்னல் கதவை எப்பவுமே திறந்துதான் வச்சிருப்பேன். அது நடுஜாமத்துக்கு மேலதான் கொஞ்சம் மூடி வைப்பேன். சரி அதே மாதிரி இன்னைக்கு தூக்கமே வரலையா, சரி ஜன்னல் முன்னாலாச்சும் கொஞ்சம் தூங்கலாம், என்னமோ சிலு சிலுன்னு காத்தடிக்குதுன்னு சொல்லிட்டு சரி பக்கத்துல வந்தா அது என்னமோ விஸ்குன்னு போகுது.
யோ சென்ராசு, ஏன் ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக கேட்டுட்டு இருக்கிறா?
அது இல்ல சின்ன புள்ள, அம்மா வேற என்னென்னமோ சொல்றாங்க, அதுதான் கேட்டுட்டு இருந்தேன்.
ஆ தெரியுது தெரியுது, நல்லா கேட்டுட்டு இருந்தானு. நடையா, சரியான பயந்தாங்கோழியா நீ. என்னய்யா சின்ராசு, உங்கள் அம்மா வேறு எவ்வளோ தைரியமாக இருக்கிறாங்கன்னு, நீ ஏன் இப்படி பயந்துட்டு இருக்கிற?
ஏ போடி, பயமெல்லாம் ஒண்ணுமில்ல, ஆனாலும் ஏதோ சத்தம் கேட்டுது சொன்னாங்களோ அதுக்கு தான் கேட்டேன்.
ஆ சரி சரி, நம்பிட்டு நம்பிட்டேன். நட போல உள்ளவா.
ஆ சின்ன புள்ள, நீ முன்னாடி வா.
ஆ ஐயய்ய, இந்த ஆளையெல்லாம் என்னதான் பண்ணுறது? என்னத்தான் இப்படி பையனை பெற்று வச்சிருக்கிறீங்க? என்ன பையன் என்னமோ என்னை முன்னாடி விட்டதே பின்னாடி வர மாதிரி. இதே மாதிரி எல்லாத்தையுமே முன்னாடி விடணும். இந்த ஆளுக்கு பயம் வந்தால் மட்டும் நம்மளை முன்னாடி விடுறது. சரியான ஆளுதா.
சரி வாங்கம்மா, உள்ள வாங்க, எதுக்கு இங்க நிக்கிறீங்க?
டடடா டடடா, எனக்கே தூக்கமா வருது நடா.
சின்ன புள்ள, உனக்கு என்னடி தோணுது?
யாயா சின்ராசு, எனக்கு தோன்றதெல்லாம் கேட்டால் நீ என்ன வாங்கியா தரப்போற? இப்போ வந்து எனக்கு மிட் நைட்டு பிரியாணி சாப்பிடணும் போல தோணுது. என்ன கூட்டிகிட்டு போய் வாங்கி தருவியா? இல்லையில, பேசாம வா.
இவ்வளவு ஒருத்தி நம்ம என்ன கேட்டா இவ்வளவு சொல்லிட்டு இருக்கிறான். அது இல்லடி சின்ன புள்ள, அம்மா சொன்னதை பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டேன்.
இப்போ நான் ஒன்றும் நினைக்கலையா, வாயா. உங்கள் கூட அம்மா மகனும் கூட ஒரியாண்டாலே எனக்கு பசிக்குது. மறுபடி ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் படுக்கணும், இல்லாட்டி தூக்கமே வராது.
டொடொட்டி என்னையா பால் குடிக்கிறியா ஏதாச்சும்? சொல்லியா சீக்கிரமா, எனக்கு வேற தூக்கமா வருது, தூங்கணும். பால் ஏதாவது குடிக்கணும்னா கொண்டு வந்து கொடுத்துட்டாச்சு படுக்கிறேன். என்ன நம்ம பாட்டு பேசிட்டு இருக்கிற டொப்பிக்கார வாயை கொண்டு எங்க பார்த்துட்டு இருக்கிறா? யோ டொப்பி தலையா, யோ டொப்பி, யோ இந்த ஆள் பஞ்ச வாட்டி கூப்பிட்டாதான் காது கேட்குமா? யோ டொப்பி தலையா.
ஆ சொல்லு நிலா, என்ன?
யோ நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், நீ பாட்டுக்கு அங்கே என்னமா வெளியே பராக் பார்த்துட்டு இருக்கிற. அப்படி என்னத்தையே பாக்குற? என்னை விட முக்கியமானதா என்ன?
ஏ அது இல்லடி, கொஞ்சம் மெதுவா பேசு. இங்க வா, இங்க இருந்து பாரு.
என்னையா சொல்ற? எங்க இருந்து பாக்குறது?
இங்க வா வா, என் பக்கத்துல நின்று பாரு. அங்க ஏதாவது உன் கண்ணுக்கு தெரியுதான்னு பாரு.
என்னையா புதிரெல்லாம் போட்டு பேசிட்டு இருக்கிற?
சீக்கிரம் வா, பாரு அங்க ஜன்னல்ல.
என்னத்தையா பாரு பாருங்கிற? என்னத்தை தான் பார்த்துட்டு இப்படி நிக்கிறேன் தாசால மாதிரி. யோ என்னையா அது?
அதாண்டி எனக்கும் தெரியல, ஏதோ நிக்குது பாரு, தெரியுதா உன்ற கண்ணுக்கு?
என் டொப்பி என்னையா வீட்டை சுத்தி என்னமோ நடந்துட்டு இருக்குது?
அதாண்டி நானே பார்த்துட்டு இருந்தேன். என்னடி இதெல்லாம்? யாரோ வந்திருக்கிறாங்களா இருக்குது நம்ம வீட்டுக்கு?
ஆமாய்யா, உங்க சொந்தக்காரங்க தான் வந்திருக்கிறாங்க.
ஏய் என்னடி சொல்ற?
யோ இந்நேரத்துக்கு ஏதோ ஜன்னல் வழியா வீட்டை சுத்தி போயிட்டு இருக்குது, என்ன ஏதுன்னு கேட்டா யாரும் வந்திருக்கிறாங்களாமா? யார் வருவா இந்நேரத்துக்கு?
ஏய் கேட்டியாடி, ஏதோ சத்தம் கேக்குது, உனக்கு கேட்டுச்சா?
சத்தமா? எனக்கு என்னமோ இலசருங்க காத்துல ஆடுற மாதிரி தான் சத்தம் கேட்குது.
அடி அது இல்ல, இது ஏதோ வேற என்னமோ கேக்குது.
யோ இது ஓடுற சத்தமையா? ஓடுறது ஓடுனா இந்த மாதிரி தான் சத்தம் கேட்கும்.
ஏய் என்னடி சொல்ற, பயமா இருக்குதுடி.
சரி வாயா வெளியே போய் பார்த்துட்டு வரலாமா?
ஆடி போடி வெளியே போய் பாக்குறதா? நான் வரலப்பா, எதா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம். எனக்கு வேற தூக்கம் வருது, நான் வேற காலையில எந்திரிச்சு பெங்களூர் வேற போகணும். நீ வேற வெளியே வா, அங்க வா, இங்க வான்னு. நிம்மதியா படுத்து தூங்கிட்டு சீக்கிரமா போகணும்னு பார்த்தா ஐயோ தூங்குறதுக்கு இல்லாம எதுவும் சத்தம் கேட்டுட்டு யாரோ ஓடுற மாதிரி ஆடுற மாதிரி எல்லாம் இருக்குது.
யோ டொப்பி நீ என்னையா புதுசா சொல்ற? என்னமோ இப்பதான் பெங்களூர் போகணும்ட்டு?
ஏ ஆமாடி, ஆஃபீஸ்ல இருந்து போக சொல்லியிருக்காங்க, ஒரு மீட்டிங்க்காக போகணும். நாளைக்கு காலையில போயிட்டு அடுத்த நாள் வந்துடுவேன்.
யோ நீ என்னையா திடீர்னு சொல்ற?
திடீர்னு சொல்லாமா, அவங்களே இன்னைக்கு தான் சொன்னாங்க, நைட்டே போக சொன்னாங்க. நான் தான் காலையில எந்திரிச்சு போகலான்ட்டு சரி நேரத்தில் எந்திரிச்சு கிளம்புனா ட்ரெயினில் தான் போகிறேன். போயிட்டு நாளைக்கு நைட் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு அப்புறம் அடுத்த நாளுக்கு கிளம்பி வந்துடுவேன்.
உங்க அம்மாட்ட சொல்லிட்டியாயா?
இல்லை இல்லை, நான் எல்லாம் சொல்லலை, அதை உங்ககிட்ட சொல்லிட்டல, நீ அம்மா கிட்ட சொல்லி. அம்மா எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன். சீக்கிரமா தூங்கணும். ஸோ தூங்குறதுக்கு இல்லாமல் ஏதோ சத்தம் கேட்டுட்டே இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஏனிலா அந்த துணியை வச்சு எல்லாம் ஜன்னல்கெல்லாம் மூடி வச்சுட்டாச்சு வந்து படு.
யோ என்னையா வீட்டை சுத்தி என்னமோ ஓடுதுங்கிற, ஏதோ சத்தம் கேட்குதுங்கிற, நீ வேற எங்க ஊருக்கு போகணுங்கிற, நான் என்னையா பண்றது?
ஏன் அதுக்காக போக வேண்டிய வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா? அது என்னன்னு காலையில பார்த்துக்க எந்திரிச்சு.
எனது நான் எந்திரிச்சு பார்க்கணுமா?
ஏன் நான் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பணும் நிலா, நீ அதுக்குள்ளே எந்திரிச்சிருவியா?
ஏயா என்ன தூங்கவே இல்லை, அதுக்குள்ள எந்திரிக்கிறத பத்தி பேசுற?
அதுக்கு இல்லடி, நான் வெளியே கிளம்பணும்ல, அப்போ பாரு ஏதோ சத்தம் கேட்குது, அப்புறம் காலையில் அதே மாதிரி கேட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் நீ எந்திரிச்சிருவியா என்னன்னு கேட்டா.
ஆ அது சரிதா. சரியா நீ ரெடி ஆயிட்டு போறப்ப என்னை எழுப்பு.
ஆ சரி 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 சரி, பேசிட்டே இருக்காத, போ அந்த ஸ்க்ரீனெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வா.
ஆ பண்ற பண்ற. என்னவா இருக்கும் ஜன்னல் வழியில வந்து எட்டி எட்டி பாக்குது இப்படி? ஒருவேளை இன்னைக்கு அந்த கிணத்துக்கிட்ட பார்த்தோமே அதுவா இருக்குமோ? நம்மளை ஃபாலோ பண்ணி நம்ம வீடு வரைக்கும் வந்துருச்சோ? ஆனாலும் அதை டைவர்ட் பண்ணிட்டு நம்ம சீதாக்கா வீட்டுக்கு தானே போனோம், அப்பனா அது அங்கே தானே போகணும். எப்படி நம்ம வீட்டுக்கு கரெக்டாக வந்திருக்குது? சின்ன பிள்ளையும் நானும் தான் போனோம். சின்ன பிள்ளை வீட்டுக்கு போகாமல் நம்ம வீட்டுக்கு மட்டும் வந்திருக்குது. காலையில் எந்திரிச்சது அவளை ஃபோன் பண்ணி கேட்கணும். அவள் வீட்டில் இந்த மாதிரி வந்துச்சா இல்லையான்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இந்த ஆள் வேறு காலங்காத்தால் எங்கே ஊருக்கு போகிறேன்னு நிற்கிறேன். ம்
என்னடி தனியா நின்று பேசிட்டு இருக்கிற? போ அந்த ஸ்க்ரீனால க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு வா. நைட் ஆனால் அதெல்லாம் மூடி வச்சுட்டு வர வேண்டியதுதானே. எப்போ பார்த்தாலும் ஓப்பன்லேயே வச்சுட்டு இருக்கிறது, வெளியே போறது வரதெல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்குது பார்.
யோ போற போறியா? அப்படி இருக்கிறவன் நீ படுக்கிறப்போ அதையெல்லாம் நீயே எல்லாம் எடுத்து விட்டுட்டு படுக்க வேண்டியதுதானே. சும்மா என்ன வந்து இம்சை பண்ணிட்டு சரியான பயந்தாங்கோலியா இருக்கிற.
எனது பயந்தாங்கோலியா? ஏ எனக்கு தூக்கம் வருதுடி, சீக்கிரம் அதெல்லாம் க்ளோஸ் பண்ண, நான் தூங்கணும்ல.
தூங்கணுமா?
ஏ நிலா, இப்போ நீயா பேசுனா?
ஆமாய்யா, நான் தானே அப்பல இருந்து பேசிட்டு இருக்கிறேன். அப்படி இங்க வேற யாரு இருக்கிறா? நான் தானே இருக்கிறேன்.
ஏ அது இல்லடி, நான் தூங்க போறேன்னு சொன்னதுக்கு தூங்கணுமா அப்படின்னு கேட்டது நீயா?
ஆமா, தூங்கணுமான்னு கேட்டேன். அதான் அப்பல இருந்து சொல்லிட்டு தெரியல. எனக்கு என்ன பைத்தியமா பத்து வாட்டி கேட்டு இருக்கிறதுக்கு? படியா போயா, பயத்துல என்னென்னமோ பெண்ணாத்திட்டு இருக்கிறான்.
இவன் இப்படி சொல்றான், நமக்கு மட்டும் தான் கேட்டிருக்குமோ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.